இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஐபி மதிமுகவின் முதன்மை செயலாளரும் திருச்சி மக்களவை உறுப்பினருமான திரு durai vaiko அவர்கள் இன்னைக்கு நம்முடைய இணைந்திருக்கிறார். சார், காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நேத்து கூட பார்த்தோம், நிறைய சந்திப்புகளை மேற்கொண்டிருந்தீங்க. டெல்லியில பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு?
நியூஸ் தமிழ் நெறியாளர் மற்றும் வாடிக்கையாளருக்கு என்னுடைய காலை வணக்கத்தினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். டெல்லி டெல்லியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நாடாளுமன்ற பணிகள், அது இல்லாமல் நம்முடைய தொகுதியை சார்ந்த சில முக்கியமான கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுக்காண்டி அந்தந்த சார்ந்த துறை சார்ந்த அமைச்சராக இருக்கட்டும், இங்கே அங்கே ஒன்றிய அரசு சார்ந்த அதிகாரிகளாக இருக்கட்டும், அவங்கள சந்திக்கணும்னு சொல்லிட்டு காலையிலேருந்து இரவு வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப பிஸியாக தான் இருக்கும்.
ஓகே சார், நான் உங்களை பார்த்தோன்னே இந்த கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினைச்சேன். திரு வைகோ அவர்கள் அப்படின்னு பேர் சொன்ன உடனே நமக்கு ஒரு ஸ்கெட்ச் ஞாபகத்துக்கு வரும், அவருடைய அந்த உடை, அந்த கருப்பு துண்டு. அதே மாதிரி durai vaiko அப்படின்னு சொன்ன உடனே அந்த கையில கட்டியிருக்க அந்த கொடி, இது தொடர்பாக கேட்கணும்னு நினைச்சிருந்தேன். இன்னைக்கு நீங்க கட்டிட்டு வருவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருந்தது. கட்டியிருக்கீங்க. எதுக்கு சார்? ஒரு அடையாளத்துக்காகவா இல்லை எதனால?
இதுக்கு நான் கொஞ்சம் விரிவாக சொல்லணும். நான் ஒடுக்கப்பட்டவர்களின் குரலாக, குரலற்றவர்களின் குரலாக, தமிழ்நாட்டின் நலனுக்காக, உரிமைகளுக்காக கிட்டத்தட்ட கடந்த ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு மேலே ஒழித்தவர் தான் நம் த எங்களுடைய நம்முடைய தலைவர் வைகோ அவர்கள். அவர் நம்ம கிட்டத்தட்ட இந்த அறுபது வருஷத்தில் வந்து ஐந்தரை ஆண்டுகளுக்கு மேலே அவருடைய சிறை வாழ்க்கையாக இருக்கட்டும், ஐயாயிரம் கிலோமீட்டர் மேலே நடைபயணங்களாக இருக்கட்டும், வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களோட எண்ணிலாம் ஆன தலைவர் வைகோவுடைய போராட்ட களங்களுடைய எண்ணிக்கையை நம்ம என்ன நம்ம எண்ண முடியாது. இப்படி அது இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு அவர் அவர் சாதித்தது உதாரணமாக சொல்லணும்னா, நீங்கள் இன்றைக்கி நெய்வேலி என்எல்சி நிறுவனம் இருக்குது, கிட்டத்தட்ட இன்றைக்கி முப்பதாயிரம் பேருக்கு மேலே அதில் அதை நம்பி இருக்கிறாங்க. அது ச கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடி அந்த பொதுத்துறை நிறுவனத்தை வந்து தனியார் நிறுவனமாக அவங்க இது பண்ணும்போது இவர் தடுத்து நிறுத்தினார். இன்றைக்கி அந்த முப்பதாயிரம் குடும்பங்களை அவங்க குடும்பங்களை விளக்கேறிதுன்னா அதுக்கு காரணமானவர் வைகோ. அதே மாதிரி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நதிநீர் இணைப்பு வந்து சாத்தியம் கிடையாது, அது வந்து அதை அது அதை பற்றி நினைக்காத காலகட்டத்தில் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து நதிநீர் இணை இணைப்புக்காண்டு ஒரு தனிநபர் மசோதா கொண்டு வந்த முதல் நாடாளுமன்ற உறுப்பினர் நம்முடைய தலைவர் வைகோ அவர்கள். அதே மாதிரி இன்னைக்கு நம்முடைய இந்திய அரசியல் சாசனத்தை இயற்றிய அண்ணல் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முன்னாடி வந்து அவருடைய அவருக்குன்னு அங்கே நாடாளுமன்றத்தில் அவருக்குண்டான வரைபடம் கிடையாது, அவருக்குண்டான திருவுருவப்படம் கிடையாது. அப்போ அன்னைக்கு நாடாளுமன்றத்தில் எத்தனோ தலைவரோட படங்கள் வச்சிருக்கிறீங்க, விடுதலை போராட்ட வீரர்களுடைய க படங்கள் வச்சிருக்கிறீங்க, ஏன் அண்ணல் அம்பேத்கர் படத்தை வச்சா நீங்கள் இந்த அந்த நாடாளுமன்ற தீட்டுப்பட்டுருமான்னு சொல்லி அன்னைக்கு அன்னைக்கு பேசி அன்னைக்கு அது அடுத்த சில மாதங்களில் வந்து அன்றைய பிரதமர் விபி சிங் மூலியமாக அதை அன்னைக்கு அதை திறக்க வச்சாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து உங்களுக்கு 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 உலக கோடீஸ்வரனுடைய நச்சு ஆலை, ஸ்டெர்லைட் ஆலையை வந்து இன்னைக்கு தூத்துக்குடியில் இல்லாமல் இருக்குன்னா அதுக்கு காரணமான தலைவர் வைகோ. தஞ்சையில் வேளாண் மண்டலத்தில் வந்து இன்னைக்கு shale gas, methane, hydro carbon புதிய திட்டங்கள் வராமல் இருக்குன்னா அதுக்கு காரணமான தலைவர் வைகோ. நிலத்தையும் மா நீங்கள் காற்றையும் மாசுபடுத்துகின்ற அந்த சீமக்கருவேல மரம் பத்து வருஷத்தில் நீங்கள் அக அகற்றணும்னு சொல்லி இன்னைக்கு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கணும், அதுக்கு காரணமான தலைவர் வைகோ. இன்னைக்கு இன்னொன்று மே தினம், மே ஒன்று வந்து நம்ம எல்லாருக்கும் விடுமுறைன்னு தெரியும். ஆனால் வந்து அதை நாடு முழுவதும் ஒரு ஊதியத்துடன் கூடிய ஒரு விடுமுறையை அறிவிக்க காரணமானவர் வந்து நம்மளுடைய தலைவர் வைகோ. இது மாதிரி கணக்கில் அவர் அவர் சாதிச்சது பார்த்தீங்கன்னா கணக்கே கிடையாது. அவ்வளோ ஒரு சாதனைகள் பண்ணி பட்டியல் போட்டுகிட்டே போட்டிருக்கலாம். அவர் ஒரு முப்பது வருஷம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு தனி இயக்கம், அதில் ஒரு கிட்டத்தட்ட அந்த மதிமுக இங்கே இயக்கம் கண்டு கிட்டத்தட்ட முப்பத்தொரு வருஷம் ஆரம்பிச்சாச்சு. இப்படிப்பட்ட சாதனைகளை ஒரு சோதனைகளை ஒரு சோதனைக்குள்ளான ஒரு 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 போராட்ட வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்க தலைவர் வைகோ அவர் கண்ட இயக்கம் மறுமலர்ச்சி திமுக இன்னைக்கு அங்கீகாரம் கிடையாது. இந்த நேரத்தில் வந்து இந்த அந்த அங்கீகாரம் பெற வேண்டும்ங்கிற ஒரு ஆசை ஒரு இது எல்லா எங்கள் கட்சிக்காரங்க கட்சிக்காரங்களும் இருக்குது. இப்படி வந்து இருக்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த அங்கீகாரம் பெறணும். அது இல்லாமல் நாங்கள் இருக்கிறோம், திரும்பி தமிழ்நாட்டில் ஒரு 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 மறுக்க முடியாத சக்தியை நாங்கள் உருவாவோங்கிற ஒரு நம்பிக்கை ஊட்டுறதுக்காண்டி தான் இந்த ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி ஒரு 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 சொல்வாக்கு உண்டு, wearing your heart on your sleeve அப்படின்னா அதுக்கு வந்து அர்த்தம் என்னென்னா, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய அந்த இதை வந்து நீங்கள் மறைக்காமல் வெளிப்படுத்துறது தான். எங்கள் இயக்க தோழர்களுடைய அந்த ஆசை, அந்த அந்த எண்ணங்களோட எண்ணங்கள் என்னென்னா, இந்த கட்சி வந்து மறுபடியும் தமிழ்நாட்டில் ஒரு ஒரு மறுக்க முடியாத ஒரு ஒரு சக்தியை உருவானுங்கிறது, அது இல்லாமல் அந்த அங்கீகாரம் பெறணுங்கிறது, அதோடைய அடையாளம் தான் இந்த இந்த கைப்பட்டை.
Thank you sir. ரொம்ப ஒரு விரிவான விளக்கம். பல பேருக்கு இந்த கேள்வி இருந்திருக்கும், இன்னைக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, திருச்சி மக்களவை தொகுதியினுடைய உறுப்பினர். ஆனா நாங்க எதிர்பார்த்ததெல்லாம் ஆரம்பத்துல விருதுநகர், ஏன் விருதுநகர்ல இவர் இருந்து அதுல போட்டியிடல அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. விருதுநகரை பொறுத்த வரைக்கும் அதிமுக பல மாநாடுகளை பெரிய அளவுல நடத்தியிருக்காங்க. இருந்தாலும் எதனால திருச்சி?
நீங்கள் அதாவது அரசியலுக்கு நான் வரணுங்கிறது நானும் சரி தலைவர் அவங்களும் விரும்பினதில்லை. இந்த அர பொது வாழ்க்கைக்கு இழுத்து வரப்பட்டவன் தான் நான் சொல்லுவேன். நான் யாராலும் எங்களோட கட்சியோடைய தொண்டர் நிர்வாகிகளால். அப்படி நான் தொண்டர்களால் கட்சி நிர்வாகிகளால் வந்து இந்த அரசியல் பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிறேன் நான். அப்படி இருக்கும் பொழுது கட்சிக்காரங்க ஏற்றுக்கிட்டாங்க. இருந்தாலும் வாரிசு அரசியலுங்கிற ஒரு விமர்சனம் அது இருக்க தான் செய்யுது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி நான் அங்கே தூ நம்ம விருதுநகரில் நின்றுருந்தான்னா அவங்க நின்று ஜெயிச்சிருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க, அவங்க ஜாதி ஜனங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அதனால் அவர் அங்கே வெற்றி பெற்றுட்டாருன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் ஒரு ஒரு இடம் கொடுக்காம தமிழ்நாட்டுடைய மத்திய பகுதி திருச்சியில் நின்று ஜெயிக்கணும். அப்படி ஜெயிக்கும் வெற்றி பெறும் பொழுது மதிமுக தொண்டர்கள் நிர்வாகிகள் மட்டுமில்லாது தமிழ்நாட்டு மக்களும் துரை வைகோவை ஏற்றுக்கொண்டார்கள் என்ற அதுக்கு அந்த ஒரு முத்திரையை பதிக்கணுங்கிறதுக்காண்டி தான் நான் திருச்சியை நான் தேர்ந்தெடுத்தேன். நான்
ஓகே சார், அதே மாதிரி பல சந்தர்ப்பங்கள்ல ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கும். என்னன்னா, போன மாசம் கூட விழுப்புரத்துல திரு வைகோ அவர்கள் பேசுறப்போ துரை வைகோ வந்து நான் கட்சிக்குள்ள கொண்டே வரக்கூடாது, அதற்கு கடுமையான எதிர்ப்பை நான் பதிவு செஞ்சேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. எப்படிப்பட்ட சூழல்ல நீங்க உள்ள வந்தீங்க?
அவர் தலைவர் வைகோ வந்து சொன்னதில் வந்து அதில் நூறு விழுக்காடு உண்மைதான். ஏன்னா வந்து தலைவர் வைகோவாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், நாங்கள் இல்லை எங்கள் குடும்பத்தில் இருக்க யாராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து நான் அரசியல் தலைவரோடு போயிட்டோம், அடுத்து நம்ம யாரும் வந்து அதில் சங்கடப்பட வேண்டாம்ங்கிறது தான் என்னுடைய இது. எனக்கு அது ஆசை, அரசியல் பொது வாழ்க்கைங்கிற ஆசையே எனக்கு கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது தொண்டர்களுடைய நிர்பந்தம் ஒரு இதனால் வந்து அது அதனால தான் நான் எந்த பொது வாழ்க்கையை நான் ஏற்றுக்க வேண்டிய சூழ்நிலை, தலைவரும் அதை ஏற்றுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. ஒரு கட்டத்தில் வந்து தலைவர்கிட்டயே நிர்வாகிகள் அத்தனை பேர் என்ன கேட்டாங்கன்னா, நிர்வாக குழுவில் நீங்கள் உங்களுடைய இதை சொல்லிட்டீங்க, ஆனால் இது ஒரு ஜனநாயக இயக்கம், ஜனநாயக இயக்கத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்களுடைய கட்சியுடைய தொண்டர்கள் நிர்வாகிகளுடைய நீங்கள் என்ன ஓட்டப்படி தான் நீங்கள் அந்த கட்சியை இந்த இந்த முடிவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் தலைவர் அந்த முடிவு எடுக்க வச்சாங்க.
ஓகே சார், இன்னொன்று, மதிமுக வந்து இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இல்லை அப்படின்னு நீங்க ஒரு வருத்தத்தையும் தெரிவிச்சீங்க. மதிமுக உருவாக்கப்பட்டு முதன் முதல்ல தேர்தலை சந்திச்சப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நூத்தி எழுபத்தி ஏழு தொகுதியில தனித்து போட்டி, வெற்றி தோல்வியெல்லாம் தாண்டி அன்னைக்கு பதிவான வாக்கு சதவிகிதம் அப்படின்றது ஒண்ணு இருந்தது. இன்னைக்கு வந்து நிறைய புதிய கட்சிகள் வந்துருச்சு, அதனால கட்சிகளுக்கான வாக்கு சதவீதம் குறையும் அப்படின்ற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல மதிமுகவை மீண்டும் அதே ஒரு கர்ஜனையோட அதே ஒரு கம்பீரத்தோட கட்டி எழுப்ப முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கு?
கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா சமீபத்தில் சென்ற மாதம் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஏழு இடங்களில் நாங்கள் மண்டல செயல் வீரர்கள் கூட்டம் வச்சுருந்தோம். நாங்கள் எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அந்த ஏழு மண்டல செயல் வீரர்கள் கூட்டத்திலேயே வந்து அவ்வளோ பேர் உணர்ச்சி உணர்ச்சி பெருக்க அங்கே அதில் கலந்துக்கிட்டாங்க. அது வந்து எனக்கு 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 இல்லை, கட்சியில் இருக்கிற முக்கிய நிர்வாகிகள் எல்லாருக்கும் ஒரு புதிய ஒரு நம்பிக்கையை ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. நீங்கள் அடுத்த மாதம் செப்டம்பர் பதினஞ்சு அண்ணா பிறந்தநாள் விழா மாநாடு நடக்க போகுது, திருச்சியில் நாங்கள் நடத்த போகிறோம். அப்போது அந்த மாநாடு உடைய நிகழ்வை நீங்கள் பார்க்கும்போது, நீங்கள் மாத்திரம் கிடையாது, தமிழ்நாடு பார்க்கும்போது மதிமுக மீண்டும் வந்து வந்து விட்டது, மீண்டும் மீண்டும் வந்து விட்டது ஒரு அப்படிங்கிற ஒரு இது கண்டிப்பாக நாங்கள் உணர்த்துவோம். நாங்கள் அந்த நம்பிக்கை இது இன்னொன்று நான் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, தேர்தல் அரசியல், நீங்கள் தேர்தலை வச்சு சொல்கிறீங்க, தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்டு செயல்படுகின்ற இயக்கம் ஒன்றுனா அது தமிழ்நாட்டில் மறுமலர்ச்சி திமுக தான் சொல்ல முடியும், மறுமலர்ச்சி தொண்டர்களும் அப்படி தான் சொல்ல முடியும்.
ம்
எங்களுடைய களமே வேறு. நாங்கள் சில ஒரு சில ரெண்டாயிரத்தி பதினொன்று நினைக்கிற அன்றைக்கி நாங்கள் தேர்தலே நாங்கள் பகிஷ்கரம் பண்ணோம். நாங்கள் அதனால் வந்து பொதுவாக வந்து ஒரு தேர்தலில் புறக்கணிச்சு வச்சுக்கோங்களேன், அந்த இயக்கம் வந்து அந்த இயக்கத்தை அதுக்கப்புறம் நடத்ததே கஷ்டம் இப்போ. ஆனால் இத்தனை வருஷத்துக்கு அப்புறமே இந்த இயக்கம் வந்து இனி உயிர்ப்போடு இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து எங்களுடைய அந்த எண்ண ஓட்டம், அந்த மன ஓட்டம் தான். அது தலைவர் வந்து இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கும் போது முதல்ல என்ன சொல்லியிருந்தார், பதவிகளை எதிர்பார்க்குறவங்க செய்கிறவங்க என் பின்னாடி வராதீங்க, என் பின்னாடி வரவங்களுக்கு நிறைய நீங்கள் சவால்கள் சோதனைகள் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கு, சிறைவாசம் முதற்கொண்டு பல சங்கடங்கள் நீங்கள் அனுபவிக்க வேண்டியிருக்கும், அதுக்கு சித்தமானவர்கள் மாத்திரம் என் பின்னாடி வாங்கன்னா தலைவர் முதலே சொன்னார். அந்த அதுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஒரு நிர்வாகிகள் தொண்டர்களை கொண்ட இயக்கம் தான் மறுமலர்ச்சி திமுக. எங்களுக்கு பொறுத்த வரைக்கும்னா இது அதாவது தமிழ்நாட்டுக்கு ஒரு தேவையான இயக்கம்னா மதிமுக தான். நீங்கள் நானே பட்டியல் போட்டு சொன்னேன், நான் எது தலைவருடைய சாதனைகள் சொன்னேன் நான்.
சார், குறுக்கீடுக்கு மன்னிக்கணும். குறிப்பா இப்ப என்ன ஒரு பார்வை அரசியல் தரப்புல முன்வைக்கப்படுது அப்படின்னா, தவெக போன்ற கட்சிகள் களத்துல இருக்காங்க, கணிசமா அது வந்து மற்ற கட்சிகளோட வாக்குகளை அவங்க பெற பார்ப்பாங்க, அப்ப வாக்கு சதவீதம் குறையும் அப்படின்னு சொல்றாங்க.
இன்னைக்கு வரைக்கும் என்னன்னா த
உங்க பார்வையில இது போன்ற கட்சிகளின் வருகை மதிமுகவை அதனுடைய வாக்கு வங்கியை பாதிக்கும்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் தாவேக்கான்னு சொல்கிறது நீங்கள் சகோதரர் விஜயோட இயக்கத்தை சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஆமா.
இப்போ சகோதரர் விஜயா இருக்கட்டும், நீங்கள் சகோதரர் அண்ணாமலையாக இருக்கட்டும், புதிய வரவுகள் யாராக இருந்தாலுமே ஒரு ஜனநாயக அரசியலுக்கு வந்து ஒரு நல்லதான் பார்க்குறேன் நான். ஆனால் இறுதியில் வந்து எங்களுடைய செயல்பாடுகள், இப்போது சகோதரர் உதயநிதியாக இருக்கட்டும், இப்போ நானாக இருக்கட்டும், பல்வேறு இன்னைக்கு இளைய தலைவர்கள் இருக்கட்டும் இருக்கிறாங்கன்னா, அடுத்து வந்து எங்களுடைய செயல்பாடுகள் எங்களுடைய எங்களுடைய செயல்பாடுகள் வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். அதை வந்து அதை வச்சு மக்கள் தீர்மானிக்க போகிறாங்க. அதே வேளையில் மறுபடியும் நான் சொல்கிறேன்னா, புதிய வரவுகள் வருது அரசியலுக்கு வந்து நல்லதானே சொல்லுவேன் நான். அதே வேளையில் வந்து உங்களுக்கு வந்து என்னென்னா, நீங்கள் நம்மளுடைய செயல்பாடுகள் நம்ம எப்படி ஜனங்கள்கிட்ட எப்படி நம்ம போய் நம்ம அவங்களுடைய கோரிக்கைகளாக இருக்கட்டும், அவங்களுடைய பிரச்சனைகளாக இருக்கட்டும், அதை நம்ம எப்படி நம்ம கையாளுறோம், எப்படி அதை நிறைவேற்றுறோம், இதை வச்சு தான் நம்ம ஒரு இயக்கம் ஒரு இளம் தலைவர்களுடைய இதை வச்சு சொல்ல முடியும். நான் வந்து வித்தியாசமாக தான் நான் பார்க்குறேன். நான் இன்ஃபேக்ட் வந்து அவர் வருகையினால், அவர் வருகையாக இருக்கட்டும், வேறு பிற இயக்க புதிய இயக்கங்களாக இருக்கட்டும், இதனால் வந்து இருக்கிற இயக்கங்களுடைய இதை வந்து இனிய சிறப்படைய செய்ய பார்க்குறேன் நான். இன்னும் அவங்க வந்திருக்காங்களா, அப்போ நம்ம இனிய சிறப்பாக செயல்படணும், ஜனங்கிட்ட போய் இனிய நம்ம நல்லா வந்து நம்ம சிறப்பாக வந்து அந்த மக்கள் சேவை இனியும் நம்ம சிறப்பாக ஈடுபடணுங்கிற அந்த ஒரு இது இருக்குன்னு பார்க்குறேன் நான்.
ஓகே சார், ஒரு பரபரப்பான காலை பொழுதுல உங்களுடைய வேலை பளுவுக்கு மத்தியில எங்களோடு இணைந்திருந்து எங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொன்னீங்க. உங்களுடைய ஆக்கப்பூர்வமான மக்கள் பணிகளும் உங்களுடைய நம்பிக்கையும் வெற்றி அடையட்டும் அப்படின்னு நியூஸ் தமிழ் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
வணக்கம், வணக்கங்க.
தொடர்ந்து பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.
வசந்த் அண்ட் கோவின் ஆடி சிறப்பு தள்ளுபடி விற்பனை. வாங்கும் குறிப்பிட்ட பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி. Sixty five inch O L E D T V வாங்கினால் forty three inch Google T V இலவசம். சைட் பை சைட் ஃப்ரிட்ஜ் வாங்கினால் அவன் டோஸ்டர் இலவசம். ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மெஷின் வாங்கினால் பிரஷர் குக்கர் இலவசம். வாங்கும் மொபைல்களுக்கு பார் ஸ்பீக்கர் இலவசம். எளிய தவணை முறை வசதி. தரம், நம்பிக்கை, வசந்த் அண்ட் கோ.
எங்க இந்த.